அத்தா எல்லாம் கிளம்பிட்டாங்க. நீங்க என்ன என்ன பண்றீங்க இங்க?
போல.
ரெண்டு பேரும் கார்ல கீழே வெயிட் பண்றாங்க. டைம் ஆகுது, இறங்குங்க.
போலன்னா போல, எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, நான் போக மாட்டேன்.
என்னம்மா விளையாடுறீங்களா? அவ்வளவுதான் உங்களை. சரி, என்ன இது ட்ரெஸ்? இப்படிதான் ஒரு மீட்டிங் ரெடி ஆகுங்களா?
நான் தான் நான் போகலன்றல, நான் போல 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 கம்பல் பண்ணாத.
போகலன்னா என்னம்மா அர்த்தம்? எனக்கு புரியல. இது முக்கியமான மீட்டிங். நேற்று நீங்களும் அண்ணா தானே பேசிட்டு இருந்தீங்க. அப்புறம் போகலன்னா?
அப்போ நீ வா.
அங்க வந்து நான் என்ன பண்ணேன்?
வந்தா நான் போறேன், நீ வரலைன்னா நான் போகல.
பாரு, இவரை சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்கிறத. ஒழுங்கா கிளம்புங்கன்னு. இப்ப எது கையை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க? கையை விடுங்க, கிளம்புங்கன்னு.
நீ வா, நீ வந்தால் தான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன், அவ்வளோதான்.
ஆமா, இவர் எல்கேஜி படிக்கிறாரு. இவரை ஸ்கூல்ல விட்டுட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருக்கேன். விடும்போது திருப்பி இவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வரேன். உங்களை
ஆமாம், அப்படித்தான். பரவாயில்ல, என்னை என்ன வேணா கலைச்சிக்கோ, ஆனால் நீ என் கூட வர, அவ்வளோதான். நீ வந்தால் தான் நான் மீட்டிங்க்கு போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
நீங்க மீட்டிங்ல இருக்க போறீங்க. அங்க வந்து நான் என்ன பண்ணேன்? எனக்கு அங்க போர் அடிக்கும். நான் இங்க இருந்தாவது சில வேலைங்க பார்ப்பேன்ல. எனக்கு இங்க எவ்வளவு வேலை இருக்கு. அதை விட்டு அங்க வா வான்றீங்க.
நீ கேபின்ல இரு, கேபின்ல இருந்து உனக்கு என்ன வேலை பார்க்கணுமோ அதை ஒர்க் பண்ணுவோம். யாரும் வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, யாரும் ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க.
இந்த வீட்டுல என்னை யாரும் வந்து தொல்லை பண்ண போறது இல்ல. யாரும் வந்து என்னை தூக்கிட்டும் போக போறது இல்ல. புரியுதா? அப்புறம் என்ன, நான் இந்த வீட்லயே இருந்துக்கிறேன். நீங்க ஒழுங்கா மீட்டிங் கிளம்புங்க.
நீ கேபின்ல இருந்தால் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ப்ளீஸ் டி, வாடி, என் கேபின்ல இருக்கலாம் டி, வாடி.
நீங்க ஏன் இப்படி சும்மா பண்றீங்க? இரிட்டேட் பண்றீங்க என்ன. அடி வாங்கிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். முதல்ல இந்த மூஞ்ச மாத்துறீங்களா? எனக்கு இந்த உம்முன்னு இருக்க மூஞ்ச பார்த்தாலே கோவம் அப்படி வருது. எப்ப பாரு உம்முன்னு இருக்கிறது இல்லை உருன்னு இருக்கிறது. எனக்கு இந்த ரெண்டு மூஞ்சியும் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
என் திட்டுற, என் மேலே பாசமே இல்லைல்ல உனக்கு.
இதான் உங்க மீட்டிங்க்கான ட்ரெஸ்ஸா? ஏன் இப்படி சுருக்கு சுருக்கமா போட்டிருக்கீங்க?
கோட்டு உங்கள் அண்ணன் எடுத்துட்டு போயிட்டான், நான் அங்கே போய் அதை போட்டுப்பேன்.
சரி, இன்னாவது பண்ணுங்க.
அது அங்கே போய் பண்ணிக்கிறேன்னு கேட்டுவேன். இப்போ இங்கே பண்ண இஷ்டம் இல்லை. ப்ளீஸ் டி, நீ ஏன் வாடி. நீ என் கேபின்ல இருந்தாலும் நான் அப்பப்போ அந்த பிரேக்கில் பார்ப்பேன்ல, இங்கே இருந்தால் நான் ஈவினிங் தாண்டி வந்து பார்க்கணும். ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, என் கேபினுக்கு வாடி. அங்கேயே ரெடி, உன்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நான் அப்பப்போ வந்து பார்த்துப்பேன்ல, ப்ளீஸ்.
நான் உங்க ஆஃபீஸ்க்கு வரமாட்டேன்னு சொல்லலை, இன்னைக்கு வரமாட்டேன்னு தான் சொல்றேன்.
இப்போ நான் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மீட்டிங்கில் உருப்படியாகவே உட்கார மாட்டீங்க. அடிக்கடி பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து என்னை வந்து பார்க்குறேன், நான் என்ன பண்ணுறேன்னு தான் உங்களுக்கு தோணும். எனக்கு என்ன வேணும், நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு நீங்கள் மீட்டிங்கில் உருப்படியாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் வீட்டில் இருந்து பண்ணிக்கிறேன். நான் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு அது தோணாது. நான் இங்கே வேலையை பார்க்குறேன், நீங்கள் போய் அங்கே உங்கள் வேலையை உருப்படியாக பாருங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். நாளைக்கெல்லாம் நீங்கள் என் கூட தானே இருக்க போகிறீங்க, அப்புறம் என்ன?
இல்லடி, அது வந்து இருந்தாலும் அது வந்து
இப்படியே விட்டால் நீங்கள் இதை தான் பண்ணுவீங்க, வேலைக்கு ஆகாது. இதுக்கு வேற வழி தான் பண்ணணும். ஹாப்பி ஆயிடுச்சுல? இப்போ மீட்டிங் போறீங்களா?
இருந்தாலும் கன்னத்துல கொடுத்ததை கொஞ்சம்.
அடி வாங்க மீட்டிங் கொடுங்க, இல்லை பிச்சுடும் பிச்சு. சரி, கையை விட்டு மீட்டிங் கிளம்புங்க.
நீ பத்திரமா தானே இருப்ப?
நான் பத்திரமா தான் இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருந்தால் வீடை பூட்டிட்டு கிளம்புங்க. இந்த ரூம்லேயே தான் இருக்க போகிறேன், புரியுதா? சிஸ்டம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன். ஸோ நான் ஒர்க் பண்ண போகிறேன். ஒர்க் முடிச்சிட்டோடனே ட தூங்கிடுவேன். இல்லை டயர்டாக இருந்தாலும் தூங்கிடுவேன். பசிக்கும் போது போய் சாப்பிட போகிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாக இருந்தால் இந்த ரூமை கூட கூட்டிகிட்டு போங்க. நான் இந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன், போதுமா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை, எனக்கு அந்த பயம்லாம் இல்லடி. நீ எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ சேஃபாக இருப்பல்ல? என்கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டேன்னு தெரியும். இருந்தாலும் சேஃபா.
பல வாட்டி சொல்லிட்டேன், நான் சின்ன குழந்தை இல்லை, சின்ன குழந்தை இல்லைன்ட்டு, புரியுதா?
சரி சரி, சாரி சாரி. அப்புறம் வீட்டுக்கு கிளம்புற?
முதல்ல அதை பண்ணுங்க, கிளம்புங்க. ஒரு வழியாக ஒரு முடிவு எடுத்தீங்களே.
இன்னும்
எங்க அந்த உருட்டுக்கட்டை வச்சுன்னு அதை எங்க காணும்?
சரி சரி கிளம்புறடி, திறத்ததுலே புரியாது.
இந்த தள்ளி போகிறது சொல்லுவாங்க, அதெல்லாம் போக மாட்டீங்க. இடிச்சுக்கிட்டு தானே ஒரு வீட்டில்.
ஆமாண்டி பொண்டாட்டி, ஆமா இடிச்சுக்கிட்டு தான் நான் வருவேன். என்னன்ற?
ஒன்றும் இல்லை, நீ கிளம்புனா சரி கிளம்புங்க.
சரிடி, வெளியே வாடி. கீழே வர மாட்டியா? இல்லை வெளியே கூட வர மாட்டியா?
அதெல்லாம் மாட்டேன். இந்த ரூம்ல இருந்து உங்களை அனுப்பத்துக்கே எனக்கு உள்ளார ஆயிடுச்சு. இன்னும் வெளியே, இன்னும் கீழே விடிஞ்சிடும், கிளம்புங்க. அப்படி கிளம்புனோடனே எனக்கு கதவை சாத்திடுவேன்.
கொழுப்பு தாண்டி உனக்கு, உன் கொழுப்பு இருக்கே. இரு, உன்னை வந்து பாத்துக்கிறேன்.
பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், இப்போ கிளம்புங்க, டைம் ஆகுது.
சரி சரி, பாய் பாய்.
பாய், கிளம்புங்க. அவருக்கு என்ன நடந்துச்சுன்றது பார்க்கணுன்னு தோணுது, பார்க்க வேணாம்னு தோணுது. ரெண்டு மனசா இருக்கு, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? வேண்டாம், கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போதான் அவர் கிட்ட ஹேண்டில் பண்ண வசதியாக இருக்கும். அதனால பார்க்குறது தான் பெட்டர். பார்த்துருவோம்.
என்ன மிஸ்டர் வீரா, இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ தூக்கம் வருதா? இப்போ மைண்ட் எப்படி இருக்கு? லைஃப் எப்படி இருக்கு? ஓகேவா இருக்கா?
போட்டால் மட்டும்தான் தூக்கம் வருது. டேப்லெட் போடலைன்னா தூக்கம் வரலையே. டேப்லெட் போடலைன்னா எனக்கு அதே யோசனையாக இருக்கே. அவளை மிஸ் பண்ணுறன்ற ஃபீல் எனக்கு அதிகமாக இருக்குது. ஒர்க் பண்ணும்போது எனக்கு தெரியல, அப்போ நான் பிஸி ஆகிடுறேன். அப்போ யோசிக்கக்கூடாதுன்ற கான்சன்ட்ரேஷன் எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த ஒர்க் முக்கியம் அப்படின்றதுனால. ஆனால் அந்த ஒர்க்கை விட்டால் எனக்கு அவன் ஞாபகம் அதிகமாக வருது.
சரி, உங்களுக்கு உங்களோட சைல்டுஹுட் மெமரிஸ் இல்லை உங்கள் டீனேஜ் மெமரிஸ் ஏதாவது ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுல உங்களால் சொல்ல முடியாத கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆ எனக்கு ஞாபகம் இருக்கிறத நான் சொல்கிறேன். என் சைல்டுஹுட் வந்து ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நான் ரொம்ப சேடாக தான் இருந்தேன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பா அம்மா, எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே நல்லா தான் பார்த்துட்டாங்க. என் ஃபேமிலி, என் சொந்தக்காரங்க எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து கமிட்மெண்ட் அதிகம். ஏன்னா எங்கள் அப்பா தான் வீட்டோட பெரிய பையன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ரெண்டு தங்கச்சி, ரெண்டு தம்பிங்க. அதே மாதிரி எங்கள் அப்பா தான் வந்து அவங்க ரெண்டு தங்கச்சி, அவங்க தம்பிங்க எல்லாரையும் படிக்க வச்சது, அவங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தது எல்லாமே எங்கள் அப்பா தான். எங்கள் தாத்தா இருந்தார். பட் எங்கள் அப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா உழைக்கிறதுல விருப்பம் இல்லை. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு ரெஸ்ட் எடுக்கணும்னு அவர் நினச்சதுனால அவர் அவரோட கமிட்மெண்ட் எல்லாம் இவர் எடுத்துக்கிட்டு அவரை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி விட்டுட்டாரு. எங்கள் தாத்தா சும்மா இருக்க முடியாது சொன்னதுனால ஊரில் கொஞ்சம் வயல் வாங்கி கொடுத்து அதை பார்த்துக்கோங்க, ஆளுங்களை வச்சு அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. ஊரில் எங்களுக்கு ஒரு சொந்த வீடு இருக்குது. அதனால வயல் வாங்கி கொடுத்ததுனால எங்கள் தாத்தா வந்து அதை பார்த்துக்கிட்டாரு. மீதி எல்லா கமிட்மெண்ட்டுமே எங்கள் அப்பா எடுத்துக்கிட்டாரு. ஸோ எங்கள் தாத்தா வந்து விவசாயம் பார்த்துட்டு ஊர்லேயே இருந்துட்டார். அப்போ இங்கே வருவார், நாங்களும் ஊருக்கு போவோம். அவ்வளோதான் எங்களோட ஃபேமிலி. எங்கள் அப்பா தான் எல்லாரையும் பார்த்துக்கணுன்றதுனால கொஞ்சம் கடன் வாங்கி கொஞ்சம் அடிச்சு, கொஞ்சம் கடன் வாங்கி கொஞ்சம் அடிச்சு அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஏன்னா எங்கள் அத்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணது, எங்கள் சித்தப்பாங்களுக்கு கல்யாணம் பண்ணது, அதுக்கப்புறம் எங்கள் அத்தைங்களுக்கு செய்ய வேண்டிய சீர், அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு செஞ்சது எல்லாமே வந்து எங்கள் அப்பா தான். அதனால எங்கள் அப்பா வந்து கடன் வாங்கி அந்த கடன் அடைக்கிறது, கடன் வாங்கி அந்த கடன் அடைக்கிறது அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தார். அதனால நான் ஆசைப்பட்ட எந்த விஷயமே எங்கள் அப்பா கிட்ட கேட்க மாட்டேன். நான் ஆசைப்பட்டா எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் எங்கள் அப்பா அதுக்கும் கடனில் இருக்கணும் அப்படின்றதுனால நான் கேட்க மாட்டேன். ஸோ எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்துறது வந்து எனக்கு பிடிக்காத விஷயமா இருந்துச்சு. ஸோ எங்கள் அப்பா என்ன தராரோ அதை மட்டும் அக்செப்ட் பண்ணிப்பேன். சம்டைம்ஸ் அதுவுமே வேண்டாம்னு சொல்லிடுவேன். ஏன்னா அவரோட பேர்டனை நம்ம அட்லீஸ்ட் எப்படியாவது குறைக்கலாம் அப்படின்றது வேணும். எங்கள் அம்மா வந்து வேற மாதிரி. அவங்க எப்படின்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிடுவாங்க. அதோட காசு என்ன, அதோட வேல்யூ என்ன, அது இப்போ தேவையா அப்படிலாம் இல்லை. எங்கள் அம்மா குடிச்சா வாங்கிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம குடிச்சிருக்குனாலும் அதை வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அது தேவையா இல்லை அத்தியாவசியமா, இப்போ நம்ம கிட்ட காசு இருக்கா அப்படிலாம் எங்க அம்மா பார்க்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் ஆடம்பர விரும்பின்னு சொல்லலாம். அதனால எங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்றது, எங்கள் அம்மாக்கு என் மேலே லவ் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். லவ் நிறைய இருந்துச்சு. ஆனால் கேர், கமிட்மெண்ட் அதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப கம்மி. எங்கள் அம்மாக்கு என்ன வேணுமோ அதை செய்வாங்க, என்ன தோணுதோ அதை செய்வாங்க. பாசம் காட்டுவாங்க தான். ஆனால் பாசத்தை தாண்டி அம்மா கிட்ட நமக்குன்னு ஒரு கவனிப்பு போல அந்த கவனிப்பு இருக்குமான்னு கேட்டால் அது இல்லை. அது ரொம்ப கம்மி தான் எங்கள் அம்மா கிட்ட.
சரி, இதுல திவ்யா யாரு? திவ்யா உங்க லைஃப் எப்படி வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
திவ்யா என் லைஃப்ல எப்படின்னா, அவ எங்கள் ஃபேமிலி, என்னோட பெரியத்தையோட பொண்ணு. ஸோ அப்படிதான் அவள் என் லைஃப்ல வந்தா. சின்ன வயசுல அவ மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட் அப்படிலாம் எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டில் இருக்க ஒரு குழந்தை, அவளை அப்படிதான் பார்த்தேன், அவ்வளோதான். அதே மாதிரி அவ கூட ரொம்ப பழக வேணாம்னு கேட்டாலும் இல்லை, அவ என் கூடவே இருப்பா. பட் நான் நார்மலாக ஒரு குழந்தைகிட்ட எப்படி பழகுவோமோ அப்படிதான் பழகுவேன். ஆஹ் அவ எப்பவுமே எல்லா வீக்கெண்ட் நிறைய நாள் எங்கள் வீட்டிலே தான் இருப்பா. ஏன்னா எங்கள் அத்தை, எங்கள் பெரிய அத்தை வந்து எங்கள் அப்பாவோட செல்ல தங்கச்சி. அவங்கள பார்க்காமலும் அவங்க கூட பேசாமலும் எங்கள் அப்பா இருக்க மாட்டாரு. அதனால வீக்கெண்ட் ஆனால் எங்கள் வீட்டில் தான் இருப்பா. ஒவ்வொரு லீவுக்குமே எங்கள் வீட்டில் தான் இருப்பா. அடிக்கடி எங்கள் வீட்டில் இருப்பாங்க. அதனால எங்கள் வீட்டோட செல்லமா அவ இருந்தா, அவ்வளோதான். அதே மாதிரி சின்னத்தையுமே எவ்ரி வீக்கெண்ட் வருவாங்க தான். ஆனால் எங்கள் சின்னத்தைக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இருக்க கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்க எங்கள் அப்பா பார்த்தா வெக்கப்படுவாங்களா இல்லை பயப்படுவாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுவாங்க. மேபி அவங்களுக்கு ஒரு ஃபாதர்லி ஃபிகரை தாண்டி ஏதோ ஒன்று பெருசாக அவர்கிட்ட ஒரு மரியாதை மட்டும் தான் இருந்துச்சு. அதனால அவங்களோட க்ளோஸ்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி. ஆனால் எங்கள் பெரியத்தையும் எங்கள் அப்பாவும் அப்படி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் பாண்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க பேசிக்கிற விதம், அவங்க பழகுற விதம் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, அப்புறம்?
ஸோ நான் ஸ்கூல் படிக்கும்போது அவள் குட்டி குழந்தை. எனக்கு அதனால அவன் மேலே பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. ஒரு குழந்தை மேலே என்ன பாசம் இருந்துச்சோ அந்த பாசம் நிஜமா எனக்கு அவன் மேலே இருந்துச்சு. ஆனால் அதை தாண்டி பெரிய பாசம் இல்லை. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கும் அவளுக்கும் வந்து ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட் அரசும் அவளும் வந்து ஒரு மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அறியாம அவங்களுக்குள்ள ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அவன் இல்லாம அது இருக்காது, அது இல்லாம அவன் இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு அவங்கள பார்க்காமலோ பேசாமலோ அவங்க ரெண்டு பேரால இருக்க முடியாது. அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி இப்படி அந்த பாண்ட் வந்துச்சுன்னு தெரியல. மேபி அவனுக்கு தங்கச்சி இல்லாததுனால, இவனுக்கு அண்ணா இல்லாததுனால வந்துச்சா, இல்ல இயல்பாவே அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த அட்டாச்மெண்ட் வந்துச்சான்னு தெரியல. அதனாலே எங்களோட ரெண்டு ஃபேமிலியுமே நல்லா க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அரசோட அப்பா அம்மாவாலையும் வந்து இவ இல்லாமலோ இவ கூட பேசாமலோ இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அட்டாச் ஆயிட்டாங்க. அது எந்த அளவுக்குன்னா அவங்கள அப்பா அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு. எங்க அத்தை மாமாவை கூட அவ மம்மி டாடின்னு தான் கூப்பிடுவா. ஆனா அரசு அவங்க அப்பா அம்மான்னு கூப்பிடுறாங்கன்ற ஒரே காரணத்தினால இவங்களும் அவங்க அப்பா அம்மான்னு கூப்பிடுவாங்க. அதே மாதிரி எங்க அத்தை மாமாவும் அது பெருசா தப்பா நினைச்சுக்கல. அவங்களுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுமே வந்து அவளை அவங்க வீட்டு பொண்ணாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் இந்த பாண்ட் இருந்ததுனால எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் பெருசா பாதிப்பு வரல. அதுக்கு முன்னாடி எப்பவும் போல ரெண்டு பசங்க ஒண்ணா சுத்தினா ரெண்டு வீட்லயுமே ஒரு திட்டு, ஒரு சின்ன இது, அவன் கூட சேர்ந்ததுனால தான், அவன் கூட சேர்ந்ததுனால அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருக்கும். ஆனா இவ எப்போ எங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்தாலும் எங்க ரெண்டு ஃபேமிலி எப்படி ஃப்ரெண்ட் ஆச்சோ, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணா சுத்துறது அப்படிலாம் பிரச்சனை இல்லை. உண்மையிலேயே ஒரு ஃபேமிலியில ரெண்டு பேரும் எப்படி சுத்துவாங்களோ அப்படிதான் நாங்கள் சுத்திட்டு இருந்தோம். எங்க திட்டுறதோ எதுவுமே கிடையாது. அது வந்து எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு இவ எங்க லைஃப்ல வந்ததுனால. இதனால என்னாச்சுன்னா அவன் எங்க போனாலும் தங்கச்சி இல்லாம போக மாட்டான். ஒரு கடைக்கோ ஒரு வெளியவோ ஒரு அவுட்டிங்கோ ஒரு சின்ன வாக் பசங்க நடக்கிற எந்த இடத்துக்குமே அவன் தங்கச்சி இல்லாம நடக்க மாட்டான். எந்த வீக்கெண்ட்லுமே அவன் தங்கச்சி விட மாட்டான். ஏன்னா அவன் வரது அந்த ரெண்டு நாள்ன்றதுனால அந்த ரெண்டு நாள் அவன் வந்து அவ கூட தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது அவனோட மென்டாலிட்டி ஆயிடுச்சு. அவளுக்குமே அப்படிதான், அவங்க அண்ணன் கூட தெரியணும் அப்படின்ற மாதிரி. அதனால அந்த ரெண்டு நாள் வந்து நாங்க எங்க போறோமோ எங்க கூட அவ இருப்பா.
சரி, இதெல்லாம் யூஸ்வல் தானே. ஒரு குழந்தை வந்து எப்பவுமே ஒரு ஃபேமிலியில ஒரு எல்டர் கூட அட்டாச் ஆயிருக்கும். அது மாதிரி அவ உங்க ரெண்டு பேர் கூட அட்டாச் ஆயிருக்கா, அவ்வளவுதானே. அவங்க கூட பார்க் போறதோ, பீச்சுக்கு போறதோ, கடைக்கு போறதோ இதெல்லாம் யூஸ்வல் தானே. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் நார்மல் தானே.
அஃப்கோர்ஸ் அதெல்லாம் நார்மல் தான். அதெல்லாம் நானே ஒத்துக்கிறேனே, அதெல்லாம் நார்மல் தான். அது வரைக்கும் என் மனசுலயும் ஒன்றுமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்குமே அது நார்மலாக தானே தெரிஞ்சது. அது வரைக்கும் நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும், காலேஜ் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எனக்கு அதெல்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியல. எனக்கு அது நார்மலாக தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் காலேஜ் வந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டூ இயர்ஸ் வந்து பெருசாக கமிட்மெண்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்லாம் எண்ணம் இல்லை. ஒரு டிகிரி படிக்கணும்னு படிச்சதா இன்ஜினியரிங் எடுத்தேன், அவ்வளோதான். அதே மாதிரி ஒரு ஜாப் போகணும், அவ்வளோ சிம்பிளாக தான் இருந்துச்சு மைண்ட் செட். மற்றபடி பெருசாக எய்ம் அப்படிலாம் இல்லை. டூ இயர்ஸ் வரைக்கும் ஜென்ரலாக அந்த காலேஜ் பசங்க என்ன என்டர்டைன்மெண்ட் என்ன ஃபன் பண்ணுவாங்களோ அதில் அந்த அப்படி தான் இருந்தேன். நான் எடுத்தது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தேன். எனக்கு பிடிச்சதுனால எடுத்தேன். அதை வச்சு பெருசாக சாதிக்கணும் அப்படிலாம் இல்லை. அதுக்கப்புறம் ஹை ஸ்டடீஸ் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. சும்மா ஒரு நாலு வருஷம் என்ஜாய் பண்ணல காலேஜ் லைஃப் அப்படின்னு எடுத்தது தான். ஆனால் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இன்ஜினியரிங்ன்றதுனால அவங்க பசங்க வர விதம், அவங்க காஸ்டியூம், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம அப்படி இல்லையோ அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்துச்சு ஆரம்பத்தில். நான் கேட்டேன் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துருவாரு தான். ஆனால் அதுக்கு அவர் திருப்பி கஷ்டப்படணுமே நினைக்கும் போது எனக்கு கேட்கணும்னு தோணலை. அதனால நான் நார்மலாக அப்படியே விட்டுருவேன். அஃப்கோர்ஸ் அரசு அவங்க எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவனும் இருப்பான். நான் கேட்டால் அவனுமே கொடுத்துருவான். ஆனால் எனக்கு அப்படி இன்னொருத்தன் கிட்ட கேட்கறதுலயும் பெருசாக விருப்பம் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு ஃபீல், ஒரு கில்ட் ஃபீல் இருந்துச்சு, நம்ம மட்டும் இப்படி இருக்கோமா அப்படின்ற மாதிரி. ஆனால் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணணுன்றது என்னை விட ஒருத்தருக்கு தோணி இருக்குன்றது எனக்கு அது வரைக்கும் தெரியாது. அப்படி தோணுனது வந்து திவ்யாக்கு தான். அப்போதான் செகண்ட் இயர்ல என்னோட ஒரு பர்த்டே வந்துச்சு. அஃப்கோர்ஸ் எங்கள் வீட்டில் என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. கோயிலுக்கு போவோம், ஸ்வீட் செய்வோம், எங்கள் அத்தைங்க எல்லாருமே வருவாங்க. அப்படி சிம்பிளாக ஒரு மிடில் கிளாஸ்ல என்ன பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோமோ அப்படி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அவள் பெருசாக எனக்கு கிஃப்ட் கொடுத்தாலான்னு எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை. சாக்லேட் கொடுப்பா, விஷ் பண்ணுவா. என் பர்த்டேக்கு அவள் எப்பவுமே சாக்லேட் கொடுப்பா. ஆனால் அந்த செகண்ட் இயர்ல தான் அவள் எனக்கு கிஃப்ட் கொடுத்தா. அதுவுமே ரொம்ப பெருசாக இருந்துச்சு, ரொம்ப நிறைய இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தா நிறைய formal dresses, T-shirts, casual dresses, shoes, branded watch, இது எல்லாமே பிராண்டட்ல இருந்துச்சு. ட்ரெஸ்ஸுல இருந்து ஷூ, வாட்ச் எல்லாமே பிராண்டட்ல இருந்துச்சு. எனக்கு ஒரு சின்ன பொண்ணுகிட்ட இருந்து இவ்வளோ பெரிய கிஃப்ட் நிஜமா பார்த்தோன்னே பயந்துட்டேன். இது எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதை வாங்கணும்னா அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட தான் கேட்டிருக்கணும். ஸோ அவர் எனக்கு இது வாங்கி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு அதில் துளி கூட விருப்பமே இல்லை. அவளை நிஜமாவே நான் திட்ட தான் செஞ்சேன். எதுக்கு இதெல்லாம் வாங்கினேன், ஏன் இப்படி அப்பாவை கஷ்டப்படுத்துற? அவள் ஆசையாக வாங்கி கொடுத்தா, ஆனால் இதை வாங்கிட்டா தப்பாயிடும்ன்ற பயத்துல நான் அவளையே கத்திட்டேன்.
ஆனா எங்க மாமா சொன்னாரு, அது எதுக்குமே அவர் காசு கொடுக்கல, அவர் வந்து அவ கூட கடைக்கு மட்டும்தான் போனதா சொன்னாரு. அவ ஒன் இயரா என் பர்த்டேக்காக சேர்த்து வச்சு அவ உண்டியில இருந்து எடுத்த காசுல மட்டும்தான் இதெல்லாம் வாங்கியிருக்கா அப்படின்னு சொன்னாரு. நிஜமா அதை கேட்கும்போது எனக்கு ஷாக்கா இருந்துச்சு. ஒரு சின்ன பொண்ணு எனக்காக யோசிச்சு, அதுவும் ஒரு வருஷம் யோசிச்சு சேர்த்து வச்சு வாங்கி தரதெல்லாம் பெரிய விஷயம். எனக்காக எனக்காக மட்டும் ஸ்பெஷலா அப்படின்னு யாராவது யோசிச்சிருக்காங்கன்னா என் லைஃப்ல இல்லைன்னு தான் சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் ஜென்ரலா ஃபேமிலி லவ் எல்லாருக்கும், ஆனா நான் ஸ்பெஷல் அப்படின்னு யோசிச்சாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா என் பர்த்டேக்கு ஒருத்தவங்க சர்ப்ரைஸ் பண்ணணும்னு இவ்வளோ பிளான் போட்டு இவ்வளோ மெனக்கெட்டதுன்னு வந்து எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாகவும் கண் கலங்குற விஷயமாவும் தான் இருந்துச்சு. அவளை நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ்க்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு போயிருந்தோம். காலேஜ் ஜாயின் பண்ணப்போ ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டின்னு ஒன்று வச்சாங்க. அதுக்கு நாங்கள் அவளை கூப்பிட்டு போயிருந்தோம். மேபி அங்கே பசங்களை பார்த்துட்டு அவளுக்கு அது தோணிருக்கும் அப்படின்றது எனக்கு தாட்டாக இருந்துச்சு. ஏன்னா மற்ற பசங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க, நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்றத அவள் பார்த்துருப்பா, அவளுக்கு அது தோணிருக்கும் அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் அவ இதை பண்ணியிருப்பாளோ அப்படின்றது தோணுச்சு. அதனால தான் அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு சின்ன பொண்ணு எனக்காக இவ்வளோ யோசிச்சு இவ்வளோ பண்ணாலன்னு நினச்சது வந்து எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபீலிங்காக இருந்துச்சு. அன்னிலேருந்து தான் எனக்கு அவளை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சா. அவளை அன்னிலேருந்து தான் எனக்கு நான் வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சனோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்காகவும் யோசிக்கிறதுக்கும் ஒருத்தி இருக்கா நினச்சது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் எங்கள் ஃபேமிலி யோசிப்பாங்க தான், ஆனால் அதையும் தாண்டி நான் ஸ்பெஷல்னு யோசிச்ச ஒருத்தி எனக்கு கிடைச்சிட்டானது வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாகவும் இருந்துச்சு, அழுகையுமே வந்துச்சு. ஆனால் எல்லாரும் முன்னாடியும் அது எதுவுமே நான் காட்டிக்கல. நான் நார்மலாக அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் எனக்கே எனக்குன்னு ஒருத்தி இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு நிஜமா அன்னைக்கு ஃபுல்லாக அந்த பர்த்டேல அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு ஸ்பெஷலாக தெரிஞ்சது. ஏன்னா நான் ஸ்பெஷல், நான் தனி, நான் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறதுக்கு ஒருத்தவங்க நமக்காக இல்லையே நான் பல நாள் ஏங்கியிருக்கேன். ஏன்னா அவளும் அரசும் பழகும்போது எனக்கு ஒரு மாதிரி பொறாமையாக இருக்கும், நமக்கு அப்படி யாருமே இல்லையே அப்படின்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி க்ளோஸாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்க லவ் அதை பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கும். அது மாதிரி எனக்கு ஒருத்தர் இல்லையே அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அன்னைக்கு ஃபீல் ஆச்சு எனக்காக ஒருத்தி இருக்கா அப்படின்னு. அரசுக்கு என்ன வேணும்னாலும் அவங்க வீட்டில் என்ன காரியம் ஆகணும்னாலும் அவளை தான் யூஸ் பண்ணிப்பான். அவ கேட்டா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே மறுக்க மாட்டாங்க. அதனால அவனுக்கு ஏதாவது வேணும்னா, அவனுக்கு ஏதாவது செய்யணும்னா எல்லாமே அவளை வச்சு அவளை வச்சு அப்படிதான் வாங்கிப்பான். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி அவள் அவன் கூட க்ளோஸாக இருக்கிறது என்ன அறியாம எனக்கு நமக்கு யாருமே இல்லையே இல்லையேன்ற ஏக்கத்தை அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது பொறாமையை விட ஏக்கம்னு வேணா சொல்லலாம். ஏங்கியிருக்கேன். அவள் எப்பவுமே என்னை ஸ்பெஷலாக தான் ட்ரீட் பண்ணியிருக்கா. ஆனால் எனக்கு தான் அது தெரியல. அவள் அரசை எப்படி பார்த்துக்கிட்டாலோ அதை விட அதிகமாக என்னை பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆனால் எனக்கு அப்படி தெரியல. நான் அவளை குழந்தையா பார்த்ததுனால இல்லை நான் அவளை கண்டுக்காம இருந்ததுனால எனக்காக அவள் என்ன பண்றா பண்ணா அதெல்லாம் நான் அது வரைக்கும் யோசிச்சது இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாளும் நான் அவளை பற்றி யோசிக்கும் போது எனக்கு ஒவ்வொரு விஷயமும் புதுசாகவும் தெரிஞ்சா, இத்தனை நாளாக இவ இதை பண்ணியிருக்காளா, நம்ம கவனிக்காம விட்டுட்டோமா அப்படின்னு என்னோட முட்டாள்தனத்தையும் நினச்சி நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவன் என்னை அந்த அளவுக்கு நேசிச்சிருக்கான்றது எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது.
என்றைக்குமே எனக்கு ஸ்பெஷலாக தான் டேக் கேர் பண்ணியிருக்கா. ஆனால் நான் தான் அதை கண்டுக்காம விட்டுருந்துருக்கேன். ஒரு ஃபுட்டில் கூட எனக்கு பிடிச்ச ஃபுட்டை நான் சாப்பிட்றேன்னா அது அவ ஆசைப்பட்டு அவ கேட்கறதுனால தான் அப்படின்றது எனக்கு அது வரைக்கும் தெரியாது. எப்பவுமே வீக்கெண்ட் ஆனால் எனக்கு பிடிச்சது எங்கள் வீட்டில் சமைச்சு வைப்பாங்க. அது நான் எங்கள் அம்மா எனக்காக செஞ்சாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது அப்படி இல்லை. அவள் அவளுக்கு வேணும்னு கேட்கறதுனால அது எங்கள் வீட்டில் செஞ்சிருக்காங்க. எப்போவுமே வீக்கெண்டில் அவள் என்ன கேட்குறாலோ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எங்கள் அப்பா அதுக்கு அவளுக்கு தான் கொடுப்பாரு. அவளுக்கு என்ன ஆசைப்பட்டாலோ அது எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்துருவாரு. எங்கள் அப்பாவோட செல்லம் அவள். அதனால அவள் என்ன கேட்குறாலோ அந்த சமையல் இருக்கும் அன்னைக்கு. ஆனால் அவள் கேட்கறது ஃபுல்லாக எனக்கு பிடிச்ச சமையலாக இருந்திருக்குன்றது எனக்கு அதுக்கப்புறமா தான் தெரியுது. அது வந்து எங்கள் அம்மா எனக்காக செஞ்சது இல்லை, அவள் எனக்கு அவள் அதை கேட்டதுனால எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படிதான் நான் அதை சாப்பிட்ருக்கேன். எனக்கு பிடிக்குன்ற ஒரே காரணத்துக்காக அது எங்கள் வீட்டில் செய்ய சொல்லுவாள். அவளுக்கு பிடிச்சது வரைக்கும் அவள் கேட்டு சமைச்சு சாப்பிட்ருக்காளா கேட்டிருக்காளா எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு வீக்கெண்டும் நான் எனக்கு பிடிச்சது சாப்பிட்டேன்னா அது அவளால் மட்டும்தான், அவள் கேட்டதுனால மட்டும்தான். இது ஒரு குழந்தைத்தனமாக தான் செஞ்சா. அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு என்ன செய்யணும்னு அவளுக்கு தோணுதோ அதுதான் அவள் செஞ்சா. ஆனால் அது எனக்கு ஸ்பெஷலாக தெரிஞ்சுது. அது அவள் என்கிட்ட மட்டும் இல்லை, அவங்க அத்தை பையனுக்கும் அவள் அப்படிதான் பண்ணுவாள். அதே மாதிரி அவங்க அண்ணன் அவனுக்கும் அப்படிதான் பண்ணுவான். அத்தை பையன்றது அவங்க அப்பாவோட தங்கச்சி பையன். அங்கேயும் அவள் போவா, அங்கேயுமே இதே மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவா. அவங்க கூட இதே மாதிரி க்ளோஸாக தான் இருப்பா. எங்கள் மூணு பேருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணா, ஒரே மாதிரி தான் பாசம் காட்டணும். ஆனால் அதெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஃபீல் ஆன மாதிரி எனக்கு நிறைய இடத்துல தோணி இருக்கு. எல்லா இடத்துலையுமே அவ எங்கள் மூணு பேருமே ஒரே மாதிரி தான் பார்த்தா, ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணா. அவள் மேபி ஒரே மாதிரி இதாக இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு அதில் நான் ஸ்பெஷல்னு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. ஆனால் அந்த ரெண்டு பேருக்கு வந்து அவ அவங்க பர்த்டேக்குலாம் ஒரு நார்மலான கிஃப்ட் அப்படிதான் கொடுப்பா. ஆனால் எனக்கு மட்டும் அவள் ஸ்பெஷலாக செய்யணும், எனக்கு இதெல்லாம் தரணும் தோணுது வந்து என்னை ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சது. காலேஜ் டைம்ல வந்து நிறைய ஸ்போர்ட்ஸில் இருந்தேன். ஸோ அதனால காலேஜ் முடிஞ்சு ஸ்போர்ட்ஸ், அந்த ப்ராக்டிஸ், அந்த ட்ரைனிங் அதெல்லாம் நான் முடிச்சுட்டு வரதுக்கே லேட் நைட் ஆகிடும். ஆனால் நான் வரும்போது எங்கள் வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் எனக்காக முழிச்சிட்டு இருந்தது அவன் மட்டும்தான். எனக்காக முழிச்சிருந்து எனக்கு நைட் டிஃபன் வைக்கிறது, இல்லை தோசை ஊற்றுறது தோசை ஊற்றுறது அப்படி நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் தூங்குனதுக்கு அப்புறமா தான் அவள் தூங்குறான்றதே எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். அந்த வயசுலேயே எனக்கு அவள் தோசை ஊற்றி தருவா, முட்டை ஊற்றி தருவா. அதே மாதிரி நான் படிக்கும்போது எனக்கு பால் காய்ச்சி வைப்பா. அதே மாதிரி நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும் அவள் தூங்க மாட்டா. ஏன்னா தூங்கிட்டானா அவன் நான் யாரையும் எழுப்ப மாட்டேன் அந்த கான்செப்ட்னால அவள் எனக்கு ஏதாவது தேவைப்படுமோ நைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும் முடிச்சுட்டு இருந்தான்றதே நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் நோட் பண்ணேன். அவள் என்னை எந்த அளவுக்கு ஐ மீன் ஒரு அம்மா மாதிரி, ஒரு அம்மா பார்த்துக்க வேண்டிய இடத்துல ஒரு குழந்தை என் அம்மாவை பார்த்துக்குச்சுன்றதே எனக்கு லேட்டாக தான் புரிய ஆரம்பிச்சது. எங்கள் அம்மா எனக்கு என்ன பண்ணிக்கணுமோ என்ன யோசிச்சுக்கணுமோ அதெல்லாம் அவள் பண்ணா. காலேஜ் படிக்கும்போது ஒரு தீபாவளி ஷாப்பிங் போயிருந்தோம். ஜென்ரலாக எல்லாருக்கும் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நானும் பார்க்கும்போது அதில் எனக்கு ஒரு ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஒரு மாதிரி ட்ரெண்டிங், அந்த டைமில் ட்ரெண்டான ட்ரெஸ். அது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. எங்கள் அப்பாட்ட கேட்டிருந்தா வாங்கி கொடுத்துருப்பாரு தான். ஆனால் அது எங்கள் பட்ஜெட்டுக்கு எனக்கு தெரியும் அது ரொம்ப கஷ்டம் எங்கள் அப்பாவுக்கு. மேபி எங்கள் அப்பா அவர்கிட்ட இருக்கிற ட்ரெஸ்ஸில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவார் அப்படின்னு தோணுச்சு. அதனால எனக்கு அது கேட்கணும்னு தோணலை. அதை நான் பார்த்துட்டு அப்படி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி எல்லாருக்கும் எங்கள் அப்பா செலக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அவள் வந்து அவள் ட்ரெஸ்ஸை நானே தான் எடுத்துக்க போகிறேன், எனக்கு காசு கொடுங்கன்னு போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட கேட்டா. எனக்கு எவ்வளோ காசு அதை கொடுங்க அப்படின்னு கேட்டா எங்கள் அப்பா அவர் கையில் எடுத்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி அவங்க அப்பா கிட்ட, அவங்க சித்தப்பா கிட்ட, எங்கள் தாத்தா கிட்ட, அவங்க தாத்தா கிட்ட, அது மாதிரி எல்லார்கிட்டயுமே இருந்து அவள் காசை வாங்கிட்டா. அவங்க டேடி கிட்ட, அது மாதிரி எல்லார்கிட்டயுமே வந்து வாங்கினா. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி என்ன சொல்றது, சே இவ கூட ஆசைப்பட்டதை வாங்கிக்கிறதுக்கு எல்லார்கிட்ட இருந்தும் காசு கேட்க முடியும். சின்ன பொண்ணா இருந்தா இல்லை அவ இடத்துல நம்ம இருந்தா நமக்கும் இது கிடைச்சிருக்குமோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் அவள் எடுத்துட்டு வந்துட்டா. அவள் பில் போட்டு அவள் பேக் அவள் கையில் வச்சுட்டா. எல்லாம் என்ன எடுத்த அப்படி கேட்டாங்க. நான் வீட்டில் தான் காட்டுவேன், வீட்டில் தான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டா. ரெண்டு பேக் வச்சிருந்தா. சரி சொல்லிட்டு எல்லாரும் ட்ரெஸ் எடுத்துட்டு பில் போட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் எல்லார்கிட்டயும் வந்து வாங்கின காசுல அவள் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஜென்ரலாக ரொம்ப நார்மலாக வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோ காசு வாங்கிட்டு இவன் ஏன் இப்படி ஒரு ட்ரெஸ்ன்னு நிஜமா எங்க யாருக்குமே புரியல. அதுக்கப்புறம் அவளோட அந்த இன்னொரு பேக் பார்க்கும்போது அதில் நான் பார்த்து வச்சுட்டு வந்த அந்த ட்ரெஸ் அதில் இருந்துச்சு. அவளுக்கு எப்படி தோணுச்சு, அது ஏன் அவளுக்கு வாங்கணும்னு தோணுச்சு, இல்லை எனக்கு பிடிச்சதுன்றது அவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படிலாம் தெரியாது. அதனால எனக்கு பிடிச்ச அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு மீதி என்ன காசு வந்துச்சோ அதில் தான் வந்து அவ அவளுக்கான ட்ரெஸ் வாங்கியிருக்கா. எல்லாருமே கேட்டாங்க ஏன் இதை வாங்கினேன் அப்படின்னு. எனக்கு தெரியாது, எங்கள் மாமா எனக்கு இது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் வாங்கினு கூட அவங்க முன்னாடி சொல்லலை. எங்கள் மாமாக்கு இது வாங்கி தரணும்னு தோணுச்சு, நான் வாங்கி கொடுத்தேன். எனக்கு என் ட்ரெஸ் போதும், நான் நிறைய கிராண்டான ட்ரெஸ் வச்சிருக்கேன், எனக்கு இந்த சிம்பிளான ட்ரெஸ் இந்த வாட்டி போதும் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு அவன் மட்டும் வழியில போயிட்டா. ஆனால் நிஜமா அந்த நிமிஷம் எனக்கு அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் போய் அவகிட்ட கேட்டேன், உனக்கு ஏன் இவ்வளோ சிம்பிளா வாங்கினேன், எனக்கு ஏன் அந்த ட்ரெஸ் வாங்கினேன், நான் உன்கிட்ட கேட்டேனா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியும், நான் பார்த்தேன் உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு யார் சொன்னா அப்படி கேட்டேன். எனக்கு தெரியும் அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் உங்களை பார்த்தேன் அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தோணுச்சு, எனக்கு தோணுச்சு, நான் வாங்கிட்டேன் அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமா சொல்லிட்டு திருப்பி அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போயிட்டா. ஆனா அவ அப்படி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இது மாதிரி ஒவ்வொரு விஷயமாவும் எனக்கு பண்ணது வந்து என்ன அறியாமலே எனக்கு ஒரு மாதிரி அந்த பெயின், அது ஒரு ஹாப்பி மூமெண்ட், அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணனை விட எனக்கு அந்த வெறி அதிகமாயிடுச்சு. அவ அவளை விட்டு பிரியக்கூடாது, அவளை பக்கத்துலேயே வச்சுக்கணும், அவளை இருக்க வச்சுக்கணும், எப்படி சொல்றதுன்னு தெரியல. அவளை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியக்கூடாது, அவள் என்கிட்டயே இருக்கணுன்ற மாதிரி ஒரு அடிக்ஷன். அவ எனக்கு ஒரு போதை ஃபீல் ஆயிட்டா. அது எப்படி எனக்கு கரெக்டாக சொல்றதுன்னு தெரியல. அவ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்ற ஒரு ஃபீல் வந்துடுச்சு. எங்க போனாலும் அவளை கூட்டிட்டு போகணும். அதே மாதிரி எல்லா வீக்கெண்டுமே அவ கூட இருக்கணுன்றது இப்போ எனக்கு ஒரு மாதிரி மென்டலாக ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அது எந்த அளவுக்குன்னா எல்லா பாய்ஸ் அவுட்டிங்லையுமே அவ என் கூட இருந்தா. என் காலேஜ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலாய்ப்பாங்க, என்னடா இது அப்படின்ட்டு. ஆனா எனக்கு தெரியல, எங்களோட பாய்ஸ் அவுட்டிங்ல கூட அவ என் கூட இருக்கணுன்றதை வந்து நான் மென்டலாக ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அப்படி அவ இல்லைன்னா எனக்கு அந்த இடத்துக்கு போக வேண்டாம் அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பேர் எனக்கு லவ்வான்னு தெரியல, ஆனா என்னை பத்தி யோசிக்கிறவ என் கூடவே இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவளை பார்த்தே ஆகணும், என் கூட வச்சே ஆகணும் அந்த மாதிரி ஒரு தாட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவ குழந்தை எல்லாம் எனக்கு புரியுது. ஆனா அதை தாண்டி அவளை விடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு தாட் வந்துடுச்சு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்கு ஒரு குழந்தைக்கு என்ன ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுப்போமோ அதுதான் வந்து நான் அவளுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அவளுக்கு நிறைய வாங்கி தரணும், நிறைய கிஃப்ட் பண்ணணுன்ற ஆசை எனக்கு அதிகமாயிடுச்சு. என்னை பற்றி யோசிச்சு எனக்காக செய்கிறவளுக்கு நான் நிறைய செய்யணுன்ற தாட் எனக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்டரப்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. குழந்தை குழந்தை நிறைய இடத்துல மென்ஷன் பண்றீங்க. நீங்க காலேஜ் படிக்கும்போது அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும் நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் செகண்ட் இயர் படிக்கும்போது அவள் எயிட் ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டு இருந்தா.
ஓகே, அப்போ அவங்க வந்து ஒரு குழந்தை இல்லை, ஒரு கேர்ள், ஒரு மெச்சூர்டான கேர்ள். எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா ஓரளவுக்கு மெச்சூரிட்டி உள்ள கேர்ள், அப்படிதானே?
அஃப்கோர்ஸ் எயிட் படிக்கிற கேர்ள் தான். பட் எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவள் குழந்தை. அதனால நாங்கள் குழந்தைன்னு சொல்லி பழகிட்டதுனால எனக்கு குழந்தைன்னு வருது.
ஓகே ஓகே, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அவளுக்கு வாங்கி தரணுன்ற ஆசை எனக்கு அதிகமாக ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் அப்பா காசுல எனக்கு அது வாங்கி தரணுன்றதுல விருப்பம் இல்லை. என் காசுல அவளுக்காக நான் வாங்கி தரணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பமாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த டைம்ல நிறைய கிடச்சிது. பட் வீக்கெண்டுக்கு நிறைய கிடச்சிது. ஆனால் எனக்கு அதுவும் டபுள் மடங்கு சேலரியிலுமே கிடச்சிது நான் ஒர்க் பண்ண சேலரியை விட. ஆனால் வீக்கெண்ட் வந்து நான் அவ கூட இருக்கிறனால அதை என்னால் மிஸ் பண்ண முடியாது. சாட்டர்டே சண்டேன்றது நான் அவ கூட இருக்கணும் அப்படின்ற வந்து நான் மென்டலாக ஃபிக்ஸ் ஆனதுனால அந்த நாளை என்னால் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு. So week days Monday to Friday college முடிஞ்சு அந்த டைமில் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆனதுல எங்கள் காலேஜ் கிட்டேயே ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்த்தேன். நான் பண்ணேன்றதுனால என் கூட அரசுவும் பண்ணான். அவனுக்கு அந்த காசு தேவை இல்லை தான், இருந்தாலும் நான் தனியாக இருப்பேன் அப்படின்னு யோசிச்சு அவன் என் கூட இருந்துட்டான். அதனால நாங்கள் ரெண்டு பேருமே பண்ணோம். அது இன்ன வரைக்கும் நான் அவர்கிட்ட சொன்னதில்லை. அஃப்கோர்ஸ் நான் அவர்கிட்ட ஜென்ரலாகவே எதுவுமே மறைச்சது இல்லை. கேஷுவலாகவே நானும் அவனுமே எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவோம், பேசிடுவோம். நான் அவர்கிட்ட மறைச்சிருக்கேன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இப்போ நான் இங்கே எடுத்துக்கிற ட்ரீட்மெண்ட். ரெண்டாவது அந்த ஜாப் போனது. அது அவளுக்கு தெரிஞ்சு அவள் கஷ்டப்படுவான்ற கான்செப்ட்னாலேயே நாங்கள் அவர்கிட்ட அதை சொல்லலை. அவள் ஃப்ரைடேவே எங்கள் வீட்டுக்கு ஈவினிங் ஸ்கூல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்துடுவா. ஆனால் ஃப்ரைடே என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆனால் சாட்டர்டே சண்டே நான் அவ கூட மட்டும்தான் அப்படின்றத நான் ஃபிக்ஸ் ஆகிட்டதுனால சாட்டர்டே சண்டே இல்லாமல் மற்ற அஞ்சு நாள் நான் ஜாப் பண்ணேன். அதில் வந்த வண்டி ஒரு ரூபா கூட நான் எனக்காகன்னு எடுத்துக்கல. அதில் நான் சேர்த்து வச்சு நான் வாங்கி தந்தது கொடுத்தது எல்லாமே அவளுக்காக அவளுக்காக மட்டும்தான். அன்னிலேருந்து நான் எங்கள் அப்பா கிட்ட காசு கேட்கறதையும் நான் குறைச்சிக்கிட்டேன். அதே மாதிரி எங்கள் அப்பாவும் அந்த காசை எதிர்பார்க்கல. எங்கள் அப்பாவுக்கும் நான் இந்த மாதிரி ஜாப் போகணும்னு தெரியாது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து படிக்கிற நேரத்தில் படிக்கணும், அதுதான் வந்து எங்கள் அப்பாவோட தாட்டாக இருந்துச்சு. அதனால எங்கள் அப்பா வந்து நான் அவருக்கு தரதும் அதில் விரும்ப மாட்டார். அதனால நான் அவர்கிட்டயுமே சொல்லலை. அஃப்கோர்ஸ் எங்கள் ஃபேமிலிக்கும் நான் மறைச்ச ஒரு விஷயம்னா அந்த ஜாப் தான். நான் சொல்லாததுனால அவங்க அண்ணனுமே சொல்லலை. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம காலேஜ் போயிட்டு வரதுனால லேட் ஆகுது. நாங்கள் ஸ்போர்ட்ஸ் இருந்ததுனால எல்லாரும் அப்படி நினச்சிட்டாங்க. ஸோ நான் காலேஜ் பஸ்ஸும் அவாய்ட் பண்ணிட்டதுனால பஸ் பிடிச்சி வரதுனால பசங்க லேட்டாக வராங்க அப்படின்னு எங்கள் ஃபேமிலி வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் விளக்க வேண்டியதாகவும் இல்லை.
எனக்கு அவளுக்கு அதிகமாக செய்யணும்னு வந்து தோணுனதுக்கான இன்னொரு ரீசன் வந்து அவங்க அத்தை பையன். ஏன்னா அவனுக்கு எப்போ தோணுதோ எங்கே தோணுதோ அவன் எங்கே போனாலும் அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து தருவான். அவன் கடைக்கு போனாலும் ஏதோ ஒன்று அவளுக்காக ஒன்று தருவான். அதெல்லாம் பார்க்கும்போது அவனால செய்ய முடியுது, என்னால் செய்ய முடியுது. அவன் கொஞ்சம் ரிச், அவங்க அப்பா என்ன காசு கேட்டாலும் அவளுக்கு செய்யணும்னா அவங்க அப்பாவும் தந்துடுவாரு. ஸோ அதனால அவனால செய்ய முடியும். அஃப்கோர்ஸ் அவங்க அப்பா கிட்ட வாங்கி தான் தரான். இருந்தாலும் அவனால நிறைய தர முடியுதுன்னும் போது என்ன அறியாமலே எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சு. அதனால வந்து அதனாலேயே எனக்கு அவளுக்கு நிறைய செய்யணுன்ற தாட் வந்துச்சு. அதுலேருந்து அவன் பர்த்டேக்கு நான் கிஃப்ட் கொடுத்ததுனா அது என் காசுல மட்டும்தான். அதே மாதிரி அவள் பர்த்டேக்கு நாங்கள் மூணு பேருமே கிஃப்ட் கொடுப்போம். அவள் ஃபர்ஸ்ட்டு பிரிக்கிறது என் கிஃப்டாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த மூணு கிஃப்ட்ல காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதும் என் கிஃப்டாக தான் இருக்கும். ஆனால் அவள் அதை கம்பேர் பண்ணியோ இல்லை அதனால இவங்களை பாசமாக பார்த்துக்கணும் அவங்கள அப்படி அப்படிலாம் இல்லை. அவள் எல்லாருமே ஒரே மாதிரி தான் பார்த்தா, எல்லா கிஃப்ட்டுமே ஒரே மாதிரி தான் பார்த்தா. இன்னும் கேட்டால் என் கிஃப்ட் இன்னும் ஸ்பெஷலாக பார்த்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவள் யூஸ் பண்ணுறதை விட எது அவ அவளோட க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா எனக்கு அது ஃபீல் ஆகும். நான் பார்க்கும்போதெல்லாம் என் கிஃப்ட் அவகிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அவள் ஏன் என்ன ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணான்னு எனக்கு தெரியல. இல்லை அவள் இயல்பாகவே என்னை பார்த்தது எனக்கு ஸ்பெஷலாக தெரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதை கேட்கணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவள் சின்ன பொண்ணாக இருந்ததுனால இதை பற்றி எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி தான் இருந்தா. என்கிட்ட எப்படி பேசுறாளோ அப்படிதான் அவங்க அத்தை பையன்கிட்டயும் பேசுவா, அவங்க அண்ணா கிட்டயும் பேசுவா. ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு ஸ்பெஷல் என்கிட்ட இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. என்ன அவள் பேம்பர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு குழந்தை என்னை பொத்தி பொத்தி பாதுகாக்குது, என்னை பற்றி யோசிக்குது, எனக்காக செய்யுது, என்னையே நினைச்சிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு அவள் கொடுத்தா. கொடுத்தான்றதுல அப்படிதான் இருந்தா அப்படிதான் எனக்கு தோணுச்சு.